Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
வயதானால் என்ன மன்மதக்கலை சொன்னால்தான் தெரியுமா?
tamiltv.com.
வயது அதிகரிப்பது இயற்கையின் நியதி, அதை யாரும் தடுக்க முடியாது. அதற்காக 50 வயதில் 20 வயதுக்குரிய இளமையுடன் இருக்க விரும்புவது பேராசை. பேராசையால் கண்ட மருந்துகளை வாங்கி சாப்பிட்டால் சிறுநீரகங்களையும் கல்லீரலையும் கெடுத்துக் கொள்ளதான் நேரிடும். 30 வயதில் செக்ஸில் இருக்கும் வேகம் 50 வயதிலும் வேண்டும் என்று எதிர்பார்த்தால் ஏமாற்றமே மிஞ்சும். வயதானால் செக்ஸில் வேகம் குறையுமே தவிர திறன் குறையாது. ஒருவரால் பிரியாணி சாப்பிட முடியாமல் போனால் பருப்பு சாதமாவது சாப்பிட்டு திருப்திப்படுத்திக் கொள்வார் அல்லவா? அதுபோலதான் செக்ஸும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். 20 வயதில் கவர்ச்சி உடையுடன் ஒரு பெண்ணை பார்த்தாலே ஆண்குறி விரைப்பு தன்மை அடைந்துவிடும். 30 முதல் 35 வயதில் பெண் தொட்டு தூண்டினால்தான் விரைப்புத்தன்மை ஏற்படும். 50 வயதுக்கு மேல் தொடுதலுக்கு மேலும் சில சமாச்சாரங்கள் தேவைப்படும். 50 வயதுக்கு மேல் தோலின் சுருக்கங்கள் உண்டாவதால் விரைப்புத்தன்மை பெரிய அளவில் இருக்காது. ஆனால் இது கலவிக்கு தடையில்லை. செக்ஸை தூண்டும் ஹார்மோன்களின் அளவு குறையும், உற்பத்தியாகும் விந்துவின் அளவு குறைவாக இருக்கும். பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சி நிற்கும் போது செக்ஸை தூண்டிவிடும் ஹார்மோன்களின் உற்பத்தியும் நின்றுவிடும். இதனால் கலவியின் போது வலியும் எரிச்சலும் ஏற்படும். புதிதாக செக்ஸில் ஈடுபடுபவர்களுக்கு இருக்கும் ஆர்வம் மத்தியம வயதில் இருக்காது. இணையுடன் இன்ப சுற்றுலா, இன்னொரு தேனிலவு கூட செல்லலாம். இதனால் மனமும் உடலும் புத்துணர்வு பெறும். படுக்கையறையில் கண்ணை கவரும் ஓவியங்கள், மனதுக்கு பிடித்த நிறமுள்ள படுக்கை விரிப்புகள் அமைப்பது, இனிமையான இசை கேட்பது என மாற்றிக்கொண்டால் நல்ல கலவையை அந்த சூழலே தூண்டும். கலவிக்கு முன்னால் அதை தூண்ட சிறந்த ஃபோர் பிளேவும் அவசியம். அதிக எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருப்பது இன்னும் நலம். மனம் சார்ந்த எந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. ரெகுலர் மெடிக்கல் செக்கப் செய்து கொள்வது அவசியம். உடலுக்கு தேவையான உடற்பயிற்சிகளை கொடுக்க வேண்டும். அவ்வப்போது செக்ஸிலும் ஈடுபடுதல் வேண்டும். வயசானாலும் மனதளவில் இளமையாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை முறையும் உணவு முறைகளையும் முறைப்படுத்த வேண்டும். உடலும் மனமும் ஒத்துழைக்கும் போதே செக்ஸ் வேண்டும் அளவுக்கு அனுபவித்து விடுவது நல்லது. காலம் கடந்து கவலைப்படுவதால் எந்த பயனும் இல்லை.
tamiltv.com.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்.
வயதானால் என்ன மன்மதக்கலை சொன்னால்தான் தெரியுமா?
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.